இப்போ நாம் என்ன செய்யறது? அதற்காகத்தான் ஒரு செயல் திட்டத்தை நாம் மாநில நிர்வாகத்தின் சார்பாக, உயர்நிலை குழுவின் சார்பாக மஷூரா செய்து ஒரு அஜெண்டாவை இப்போ நம்ம கையில் எடுக்கிறோம். அது என்ன அஜெண்டா என்று சொன்னால், நம் சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்களை குறிவைத்து பிரச்சாரம் செய்கிற ஒரு அஜெண்டா. சமுதாய இளைஞர்களை சத்திய பாதைக்கு அழைக்கக்கூடிய விதத்திலான ஐம்பது நாட்கள் தொடர் பிரச்சாரத்தை நம்ம முன்னெடுக்க போறோம். இந்த ஐம்பது நாட்கள் பிரச்சாரம் என்பது முழுக்க முழுக்க இளைஞர்களை, இளம் வயதில் உள்ள ஆண்களை, இளம் வயதில் உள்ள பெண்களை மையப்படுத்திய பிரச்சாரம். பிரச்சாரத்தினுடைய தலைப்பு இலக்கை நோக்கி இளைஞனை வா. உன்னுடைய இலக்கு எது? அரசியல் என்கிற சாக்கடை உன்னுடைய இலக்கா? நீ சமுதாயம் சமுதாயம் என்று சொல்லி கொள்கை மாறி செல்வாயானால் நாளை மறுமை நாள் உன்னிடத்துல என்ன கேள்வி எழுப்புவான் அல்லாஹ்? தொழுதியாங்கிற கேள்வி முதன்மையானது. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்தாயா என்கிற கேள்வி முதன்மையானது. சில இளைஞர்களுக்கு எப்படின்னா சமுதாய உணர்வுலாம் இருக்கும், ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு சொல்லிட்டா போதும் முதல் ஆளா வந்து நிற்பாரு. நம்ம சாப்பிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தா கூட போ காவல்துறையை நேரடியாகவே முற்றுகையிடணும், கலெக்டர் அலுவலகம் முற்றுகைன்னு போட்டுருவோம். இந்த ரெண்டு ஆர்வ கோளாறு வந்துடும். சமூகம் ரொம்ப பற்று நிறைந்த ஆர்வ கோளாறு வந்துருச்சுன்னு வைங்க, நம்ம கலெக்டர் அலுவலகம் முற்றுகைனா எங்க இருக்கும்? கலெக்டர் அலுவலகம் அங்கே இருக்குமா? நம்ம அங்கே வச்சு முற்றுகை இட்டுட்டு இருப்போம். அந்த ரெண்டு ஆர்வ கோளாறு சேர்ந்து எதுக்கு இங்கே நிற்கிறீங்க, வேற எங்கடா நிற்கணும், வாங்க கலெக்டர் ஆஃபீஸுக்குங்குவான். அங்கே போயிடுவோம், உள்ளே போயிடுவோம். இந்த இதெல்லாம் பத்தாது நமக்கு. அப்போ சமுதாய பற்று அதிகமாக இருக்கும், மார்க்கத்தை பற்றி கொஞ்சமும் கவலை கிடையாது. தொழுகை பற்றி அல்லாஹ் கேட்பானே, வழிபாட்டை பற்றி அல்லாஹ் கேட்பானே, இறைவனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் நம்மிடத்துல கேள்வியை முன்வைப்பானே, அதுக்கு நம்மிடத்துல பதில் இருக்கா? நம்மள உள்ள சிலர்கள் கூட, சில மாவட்டம் சில கிளைகள் கூட ஆர்ப்பாட்டம் என்று நாம் அறிவிப்பு செய்தால் தடாலடியாக நடத்துவோம். பொருளாதார சிரமம் அதெல்லாம் நமக்கு பெருசாக தெரியாது. அதுவே ஒரு தர்பியா நடத்த வேண்டும் என்றால், ஒரு மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்றால், மக்களுக்கு ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்தணும் அப்படி என்று சொன்னால் அதில் ஆர்வம் குறைவதை பார்க்கணும். அது இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க இளைஞர்களை சரியான இலக்கை நோக்கி திருப்பக்கூடிய விதத்திலான இலக்கை நோக்கி இளைஞனை வா என்கிற தலைப்புல நவம்பர் பத்தாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்ய போறோம்.